அடே டே, என்னடா இப்படி அடிச்சுக்கிறீங்க? ஆனா இந்த சீசன் இது எதிர்பார்த்த ஒண்ணுதான், எப்படியாவது இப்படி ஒரு சம்பவம் நடக்கும், இதை வந்து பிக் பாஸும் வந்து ஆதரிப்பாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுங்க. ஆனா உண்மையிலே இந்த கமருதீன் வந்து இப்படி வந்து பிரவீன் அடிப்பான்னு சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லைங்க. இதுக்கு இந்த பிரஜன் ஒயில் கார்டு வந்து இப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அவரெல்லாம் மனுஷனா கடைசியில அந்த பொண்ணை இப்படி அழுக வச்சுட்டாங்களே.
இப்படி பண்ற?
அந்த பொண்ணு என்னடானா, அதான் பிரஜன் ஒய்ஃப் சாண்ட்ரா என்னடா, என்னோட 2 பிள்ளைய இருக்கு, என்ன நினைக்கீங்க, இப்படி நடந்துக்கோ அப்படின்ட்டு கதறி கதறி அழுகிற மாதிரியாடா சண்டை போடுவீங்க. ச்சே, இதை பார்த்தாலே நம்மளுக்கு எவ்வளவு இரிட்டேட்டிங்கா இருக்கு தெரியுமா? இப்படித்தான் போன சீசனும் ஒரு விஷயத்த செஞ்சு அந்த சீசனை அதுக்கப்புறம் தான் சூடு பிடிக்க வச்சீங்க. அதே மாதிரி வந்து இந்த சீசன்லயும் இப்படியாடா அடிச்சுக்குவீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. அப்புறம் போன சீசன்ல இந்த மாதிரி அடிதடி நடந்ததா? ஆனா அடிதடி எல்லாம் நடக்கல, இந்த மாதிரி பிராங்க் நடந்திருக்கும்ல. அதான் போன சீசன் கவுண்டம்பாளையம் ரஞ்சித்துக்கும் பேட்மேன் ரவீந்தருக்கும் ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துட்டு ஒரு பிராங்க் போட்டு வீடே அலற வச்சாங்களே, அதுல ரஞ்சித் ஓவர் ஆக்டிங் பண்ணார்ல, வாந்தியெல்லாம் எடுத்து அப்படின்ட்டு. அந்த மாதிரி பிராங்க் தான் இதுவும் ஒரு பிராங்க். ப்ரொமோல வந்து எப்படியா வந்துடணும், இந்த சீசனை வந்து எப்படியா ஹிட் பண்ணிடணுங்கிறதுக்காக இப்படி எல்லாமாடா கேவலமா இறங்கி ஆடுவீங்க. ஏன்னா இத்தனை நாள் பிராங்க் பண்ணல, இந்த பிரஜனத்தை வெளில சொல்லியே அனுப்பிச்சாங்களா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு பிராங்க் பண்ணுங்க, அடிதடி வர்றாப்புல, அதுக்கப்புறம் சீசன் ஹிட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்கன்னு தெரியல. இந்த பிராங்கை இனிஷியேட் பண்றதே வந்து பிரஜன் தான். அப்படி என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பயும் நான் கேட்கறதா, உங்க பொண்ணான கைகள்ல ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து இந்த ஃபைட்லாம் வந்து பிராங்க்னு தெரிஞ்சு போச்சு. ஆனா 3 பேர் தான் பிராங்க் பண்றாங்க. ஒன்னு பிரஜனு, பிரவீன், அதுக்கப்புறம் கமருதீன். இவங்க 3 பேர் தான் பிராங்க் பண்றாங்க. ஆனா மத்த எல்லாருமே இதை சீரியஸா எடுத்துக்கிட்டு முக்கியமா வந்து இந்த விளையாட்டு வினையாகி போயிரும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரிதான் வந்து பிரஜன் பண்ற ஒரு விளையாட்டு காரியம் அது சாண்ட்ராவுக்கு தனக்கே வீட்டுக்காரமாவுக்கே பயங்கரமா வந்து பேக் ஃபயர் ஆயிருது. அவங்க பயங்கரமா அழுது, ஐயோ லைஃப் இருக்கே, நம்மளுக்கு குழந்தைகள் இருக்கே, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு வந்து கிட்டத்தட்ட ஒப்பாரி வச்சு பயங்கரமா அழுகுறாங்க. பார்த்தா நம்மளுக்கே கஷ்டமா இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு எல்லாருமே வந்து கன்ஃபர்சன் ரூம்குள்ள போய் வந்து சிரிச்சு பிக் பாஸ் காலில் விழுந்து மன்னிப்பு கட்டுறோம், இப்படி ஒரு பிராங்க் பண்ணு தான் பண்ண அப்படின்னு இவங்க 3 பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. பிரஜன் வந்து ஐயோ என் வீட்டுக்காரமா இப்படி புலம்புதே, இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆக்சுவலி என்ன நடந்தது அப்படின்னா, மார்னிங்கே பிரஜன், பிரவீன், கமருதீன் பிளான் போடுறாங்க. அதுவும் முக்கியமா வந்து வந்தவனே பிரஜன் கமருதீன் பேசுறாங்கல்ல, அதாவது வெளியில நடந்த விஷயத்தை இதெல்லாம் பேசுறாங்கல்ல, அப்போ வந்து கொஞ்சம் ரூடா வந்து பிரஜன் நடந்துகிட்ட மாதிரி வந்து பிரஜன் ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்காரு. இதை பிரவீன் சொல்லி தான் ஆரம்பிக்கிறாரு. உடனே பிரவீன் வந்து கமருதீன் போய் திட்டுற மாதிரி வந்து பிரஜன் உன்கிட்ட வந்து ஹார்ஷா தானே நடந்துகிட்டாரு அப்படின்னு உடனே கமருதீன் வந்துட்டு இல்ல ஏன்டா அப்படி எல்லாம் ஹார்ஷாலாம் ஒண்ணும் நடக்கல அப்படின்னு வந்து சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேத்துக்கு சண்டை வர மாதிரி ஒரு இது கிட்டத்தட்ட வந்து நம்ம மாத்தி மாத்தி அடிச்சுக்குவோம். யாரை அடிச்சுக்கணும் அப்படின்னா கமருதீன் வந்து பிரவீன் அடிக்கணுமா, அதை பார்த்துட்டு வந்து பிரஜன் வந்து கமருதீன் அடிக்கணுமா. ஃபர்ஸ்ட் கமருதீன் வந்து பிரவீனா ஒரு அடி அடிச்சிடணுமா. அதுக்கப்புறம் வந்து அதை பார்த்து தடுத்து நிப்பாட்டிட்டு அப்படியும் கமருதீன் அடங்காம எகிரி வர்றதுனால வந்து பிரஜன் வந்து கமருதீன் அடிச்சிடணுமா. இதுதான் பிளானு. இதை பயங்கரமா எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. காலையிலே இது மார்னிங் சீன் லைவ்ல வந்துருச்சுங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே மாதிரி பிளான் எக்ஸிக்யூட் பண்ண மாதிரியே கமருதீனுக்கும் பிரவீனுக்கும் வந்து சண்டை வருது. என்ன சண்டை வருதுன்னா, டேய் உன்னை காப்பாத்துறதுக்காக பிரஜன்ட்ட நான் சண்டை போட்டேன், நீ என்னடா இப்படி பண்ற அப்படின்னு பிரவீன் கேட்க, அதுக்கு வந்து ஏய் நீ ஓவரா பேசாதடா அப்படின்ட்டு கமருதீன் வந்து பிரவீன் அடிக்க, பிரவீன் வந்து உன்னை வெளியில வந்துடுற அப்படின்ட்டு பிரவீனா ஒரு அடி அடிச்ச உடனே கொஞ்சம் ஓங்கே தான் அடிச்சிடறாரு கமருதீன். அடிச்ச உடனே பிரவீன் அப்படியே கீழே விழுந்துடுறாரு. உடனே எல்லாருமே வந்து தடுத்துறாங்க. ஆனா கமருதீன் மொத மொத அடிக்க வந்த உடனே யார் தடுத்தா தெரியுமா? நம்ம வாட்டர்மெலன் தான் சீரியஸா தடுத்தாரு. அந்த இடத்துல யாருமே இது பண்ணல. இதை பார்த்துட்டு வந்து பிரஜன் வந்து கமருதீனை வந்து மறுபடியும் தடுத்து தடுத்து கொண்டு போயிட்டு கமருதீன் அடிக்க போயிடுவாரு. அதுக்குள்ளே வந்து அமித், விக்கல்ஸ் எல்லாருமே பிடிச்சிருவாங்க. இல்லைன்னா கமருதீனையும் ஒரு அடி வந்து பிரஜன் அடிக்கிறதா பிளான். அதை நிப்பாட்டிடுறாங்க. இப்படி அடிச்சிட்டு இருக்கோடனே இவர் ஓவரா டென்ஷன் ஆயிடுவாரு. பிரவீன் வந்து ஓவரா டென்ஷன் ஆகி ஆக்ட் பண்ண மாதிரி வந்து பிக் பாஸ்ட வந்து முறையிடறதுக்காக கன்ஃபர்சன் ரூம் போயிருவாங்க. ஆக மொத்தம் இப்படியாவது சீசனை ஹிட் பண்ணிடணும் அப்படின்ட்டு பிக் பாஸோட பிளானும் தான். ஏன் அப்படின்னம்னா கன்ஃபர்சன் ரூம் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் திறக்க மாட்டாங்க. இருந்தாலும் திறக்கிற மாதிரி இதுவும் பார்ட் ஆஃப் பிக் பாஸ் அப்படின்ட்டு வந்து பிக் பாஸ் இதுல ஒரு அங்கம் அப்படிங்கிற மாதிரி அவரும் திறந்து உள்ள போய் பிக் பாஸ் மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கடுத்து வந்து கமருதீனை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுவாங்க. அடுத்து வந்து பிரஜனை கூப்பிடுற மாதிரி உள்ளுக்கு 3 பேரும் பண்ண சிரிச்சு பிக் பாஸ் மன்னிச்சிருங்க, நாங்க ஒரு பிராங்க் தான் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இதுக்கப்புறம் வெளியில பாத்தீங்க அப்படின்னா வெளியில தான் இதுல உண்மையா ரியாக்ட் பண்ணது யாரு அப்படின்னா சபரி, அமித், கானா வினோத், அதுக்கப்புறம் நம்ம கேப்டன் திவ்ய கணேஷ். திவ்ய கணேஷ் வந்து கமருதீனை போய் நார் நாரா கிழிக்கிறாங்க. உனக்கு என்னடா வயசாகுது, இப்பவுமே இப்படி கையை நீட்டுற, இதே உன் தங்கச்சி அடிச்சாலும் தப்புதான், உங்க அம்மா அடிச்சாலும் தப்புதான், யார் அடிச்சாலும் தப்புதான் அப்படின்ட்டு திவ்ய கணேஷ் கிழிக்கிறாங்க. இந்த பக்கம் சாண்ட்ராவையும் பயங்கரமா சமாதானப்படுத்தி சரி சரி அழுகாத, இப்படி எல்லாம் ரெட் கார்டெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க, பிள்ளைய பாக்குறாங்க, நீ அழுகழுக பிள்ளைகளும் வந்து ரொம்ப கஷ்டப்படுங்க அப்படின்ட்டு வந்து திவ்ய கணேசும் வந்து பயங்கரமா இதுக்கு ரியாக்ட் பண்றாங்க. ஆனா உண்மையான ரியாக்ஷன் இதுக்கப்புறம் தான் தெரியும். ஒருவேளை இது பிராங்குன்னு தெரிஞ்சுன்னா திவ்ய கணேசோட இன்னொரு முகமும் நமக்கு தெரியும். ஏன்னா அவங்க சீரியஸா வந்து சத்தம் போடுறாங்க, மத்த எல்லாரும் வந்து பண்ணா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல சபரி வேற. சபரி எப்பயுமே வந்து புனிதர் மாதிரி வந்து யார் எதுவும் கவலைப்படாதீங்க, ஒண்ணும் நடக்கல அப்படின்னு உடனே அமித் அங்கிறது என்ன ஒண்ணும் நடக்கல, அவன் இது பண்றதை நார்மலைஸ் பண்றீங்களா அப்படின்ட்டு வந்து அமித்துக்கும் சபரிக்கு சண்டை வந்துடும். சபரியை வந்து பயங்கரமா திட்டி விடுவாரு. இதை சமாதானப்படுத்த அன்பு கேங் மறுபடியும் கூடும். ஆக மொத்தம் எப்படியா அந்த சீசனை ஹிட் பண்ணிடணும் அப்படின்ட்டு இப்படி ஒரு பிராங்க் நிகழ்ச்சியை நடத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. ஆனா இது பிரஜன் ஆரம்பிச்சு பிரஜனுக்கே பேக் ஃபயர் ஆயிடணும் சத்தியமா எதிர்பார்க்கல. அந்த ஒரு சம்பவம் தான் இப்ப நடந்திருக்குங்க. இவ்வளவுதான் இந்த சண்டையோட முழு நிகழ்ச்சிங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்க வந்து பிராங்க் பண்ணது நல்லா தான் இருந்ததா? இப்படி எல்லாம் பிராங்க் பண்ணக்கூடாது, நிறைய பேத்துக்கு இது வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.